மற்றவர்கள் சொல்வதை அப்படியே பின்பற்றாமல் உங்கள் மனதின் குரலை கேளுங்கள். வாழ்க்கையில் நாம் பல விஷயங்களுக்கு மற்றவர்களின் ஆலோசனையை கேட்கிறோம். ஆனால் எல்லா நேரத்திலும் மற்றவர்கள் சொல்வது சரியாக இருக்காது. ஏனெனில் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் சூழலும் கனவுகளும் வேறுபட்டவை. ஒருவருக்கு சரியானதாக தோன்றுவது உங்களுக்கு பொருந்தாமல் போகலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது மற்றவர்களின் கருத்துக்களை கேட்பது நல்லதுதான். ஆனால் இறுதியான முடிவை உங்கள் மனதின் விருப்பத்திற்கு ஏற்ப எடுங்கள். உங்கள் மனம் எதைச் செய்ய விரும்புகிறதோ, எது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தருமோ, அதை துணிந்து செய்யுங்கள். உங்கள் மனதின் குரலை கேட்பதன் மூலம் நீங்கள் உண்மையாக விரும்புவதை அறிந்து கொள்ளலாம். அதுதான் உங்களுக்கு உண்மையான மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தரும். எனவே மற்றவர்கள் சொல்வதை அப்படியே பின்பற்றாமல் உங்கள் மனதின் குரலை கேட்டு உங்கள் இதயத்தின் வழியை பின்பற்றுங்கள்.